சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
எவன்டா இங்க கொடியேத்துனது? கொடியை பறக்கவிட்ட ஓபிஎஸ் ஆட்கள், கொந்தளித்த எடப்பாடி தரப்பினர், தேனியில் குவிக்கப்பட்ட போலீஸ், திணறிய வெள்ளை சட்டைகள். மறைந்த நடிகரும் முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி அவரது ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் தேனி மாவட்டம் பெரியகுளம் பழைய பேருந்து நிலையத்தில் அதிமுக கட்சி சார்பில் அனுசரிக்க முடிவு எடுக்கப்பட்டது. அங்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தால் அமைக்கப்பட்ட அதிமுக கொடிக்கம்பம் ஒன்று உள்ளது. அந்த கொடிக்கம்பத்தில் இபிஎஸ் தரப்பினர் கொடியேற்றி பொதுமக்களுக்கு எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் தினத்தன்று இனிப்பு வழங்க காத்திருந்தனர். அதற்கான ஏற்பாடுகளையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தேனி மாவட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த நிலையில் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் தினமான கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி கொடியேற்ற சென்றிருந்த எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு முன்கூட்டியே முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கொடியேற்றிவிட்டு கூடியிருந்தனர். இதை பார்த்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர், நாங்க செலவு செஞ்சு ஏற்பாடு செஞ்ச கொடிக்கம்பத்துல கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட தரப்பு கொடியேற்றதா என கூறி பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் கைகலப்பாக மாறியது. உடனே அங்கு பாதுகாப்பு பணியிலிருந்த காவல்துறையினர் இரண்டு தரப்பினர்களையும் சமாதானம் செய்தனர். ஆனால் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பினரிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் வெடித்தது. இதையடுத்து ஆத்திரமடைந்த இபிஎஸ் தரப்பு அதிமுக தேனி மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர் மற்றும் முன்னாள் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்திபன் ஆகியோர் தங்களது ஆதரவாளர்களுடன் இணைந்து ஓபிஎஸ் தரப்பினர் ஏற்றிய கொடியினை அவிழ்த்துவிட்டனர். அதன் பிறகு ஓபிஎஸ் அதிமுகவில் இருக்கும் சமயத்தில் நிறுவப்பட்ட கொடிக்கம்பத்தை பிடித்து ஆட்டி சேதப்படுத்தினர். இதை பார்த்த ஓபிஎஸ் தரப்பு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள், தேனி மாவட்டத்தில் எடப்பாடியாருக்காக உயிரை கொடுக்கவும் தயார் என சொல்லிக்கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அந்த இடமே போர்க்களம் போல காட்சியளித்தது.
இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டனர். ஆனால் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பிற்குள் வாக்குவாதம் முற்றி மோதல் வெடிக்கவே சில மணி நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசார் நீண்ட நேரம் போராடி ஒரு வழியாக இரு தரப்பினரையும் சமாதானம் செய்தனர். இதையடுத்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எடப்பாடியை ஒழிகவென்றும் இபிஎஸ் தரப்பினர் ஓபிஎஸ் ஒழிகவென்றும் எதிரெதிரே முழக்கமிட்டு ஒரு வழியாக கலைந்து சென்றனர். இதனால் பழைய பேருந்து நிலைய பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், இந்த கொடிக்கம்பம் அன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களால் உருவாக்கப்பட்டது, அதனை தற்போது இபிஎஸ் தரப்பினர் சொந்தம் கொண்டாட நினைக்கின்றனர் என அதிருப்தி தெரிவித்திருந்தனர். இதையடுத்து பேசிய இபிஎஸ் தரப்பினர், அதிமுக கொடி, பெயர், சின்னம், லெட்டர்பேட் உள்ளிட்டவற்றை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் கட்சியில் சொந்தம் கொண்டாட நினைக்கிறார்கள். இதனை தேனி மாவட்ட அதிமுக கட்சியினர் ஒருபொழுதும் விடமாட்டோம் என கூறினர். எம்ஜிஆர் பிறந்த நாளை முன்னிட்டு தேனி பெரிய குளத்தில் அதிமுக கொடியேற்றுவதில் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பினர் இடையே கடும் மோதல் ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.